அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்டில் உள்ள ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலையிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் வர மாதிரி தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. தார் ரோடு ஃபேஸு, நம்ம தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்து நம்ம லேண்டுக்குள்ளே போயிடலாம். டோட்டல் ஃபென்சிங்கு. இந்த ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தோப்பு தான். இந்த தோப்புக்கு நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்து வந்துடும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் எழுபது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். பாருங்க, தனி கிணறு, தனி சர்வீஸ். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த தோப்பு காமிக்கிறேன். நம்மளுக்கு மினிமம் பட்ஜெட்டில் உடுமலை நகர சுற்று பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். ஏழு லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நம்ம உடனே கிரையம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் பேசி அனுசரித்து பண்ணி தரலாங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த தோப்பு வந்து அருமையாக செட் ஆகும். பைபாஸுக்கும் பக்கமாக இருக்குங்க.